ராணியும் மந்திரியும் சேர்ந்து ஐயப்பனை வனப்பகுதிக்கு அனுப்பி, அங்கே இருக்கும் காட்டு விலங்குகளால் அவருக்கு ஆபத்து ஏற்படச் செய்ய வேண்டும் என்று திட்டமிட்டனர். நீங்கள் ஐயப்பன் பக்தர் என்றால் இந்த பதிவை லைக் செய்துவிட்டு நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளவும். ராணி கடுமையான தலைவலி ஏற்பட்டிருப்பது போல் நடித்தார். மந்திரியின் ஆலோசனைப்படி மருத்துவர்கள் புலிப்பால் மட்டுமே ராணியின் நோயை குணப்படுத்த முடியும் என்று கூறினர். அரண்மனையில் உள்ள அனைவரும் திகைத்த நிலையில் இருந்தபோது, மணிகண்டன் ஐயப்பன் தானே காட்டுக்குள் சென்று புலிப்பால் கொண்டு வருவதாக கூறி புறப்பட்டார். மணிகண்டன் காட்டுக்குள் சென்று தவம் செய்தார். அப்போது மகிஷி என்ற அரக்கியை வதம் செய்தார். தேவர்கள் மற்றும் இந்திரன் ஆகியோர் மகிழ்ந்து மணிகண்டனுக்கு உதவ முடிவு செய்தனர். இந்திரன் புலி உருவம் எடுத்து மற்ற தேவர்களை புலி மற்றும் புலி குட்டிகளாக மாற்றி மணிகண்டனை அதில் ஏற்றி அரண்மனைக்கு அனுப்பினார். மணிகண்டன் புலி மீது அமர்ந்து அரசவைக்கு வந்த காட்சியைக் கண்டு அனைவரும் அதிசயித்தனர். மணிகண்டன் ஒரு சாதாரண மனிதன் அல்ல, தெய்வீக சக்தி என்பதை மன்னர் உணர்ந்தார். ராணியும் மந்திரியும் தங்கள் தவறை உணர்ந்து மன்னிப்பு கேட்டனர். மணிகண்டன் தனது தெய்வீக வடிவத்தை வெளிப்படுத்தி தான் தர்மசாஸ்தா ஐயப்பன் என்றும் தமக்காக சபரிமலையில் ஒரு கோவிலை கட்டும்படியும் மன்னரிடம் கூறினார்.